உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல வருகின்ற அடுத்த வருஷம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அங்கேருந்து என்ன யோக பலனை கொடுக்க போகிறார் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை கொடுக்குது. காரணம் என்னென்னா, இயற்கையாகவே குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுப கிரகம். அதே போல் பணத்தை கொடுக்கக்கூடியவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். பொன் பொருள் சேர்க்கை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தான். அப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். முதல்ல வந்து இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடியது நிவர்த்தி ஸ்தானம் சொல்லுவோம். எந்த மாதிரி நிவர்த்தி அப்படின்னா, முதல்ல கடன் பிரச்சனைகள். விருச்சக ராசி அப்படின்னு சொல்லிட்டாவே எனக்கு நிறைய கடன் வந்துருச்சு, நான் தொழில் பண்ண கடன், ஒரு வீடு வாங்கின கடன், ஒரு இடம் வாங்கின கடன், ஒரு எந்த வேலை செஞ்சாலும் கடன் வாங்காமல் என்னால் செய்ய முடியலன்னு ஒரு கடந்த ஒரு 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே குறையுமான்னு கேட்டால் இந்த குருவுடைய பயிற்சி ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மிகப்பெரிய கடனுடைய அளவு குறைய போகுது. அப்போ தொழில் செய்கிறவங்க இந்த வருஷம் நிறைய முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கடனுடைய அளவு குறையும். இந்த கடனோட அளவு எப்படி குறையும்? உங்கள் ராசியை 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போ உங்களுடைய சிந்தனைகள் முதல்ல தெளிவாக இருக்கும். அப்போ தெளிவாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? எதெல்லாம் நஷ்டமாக செய்யக்கூடிய தொழில் அதெல்லாம் முதல்ல வேண்டாம், லாபகரமான தொழிலை மட்டும் செய்வோம். எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு செலவானச்சோ அந்த செலவெல்லாம் குறைப்பீங்க.
யாரெல்லாம் தேவையில்லாமல் உங்கள் வேலை கம்பெனியில் வேலை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் வெளியில் அனுப்புவீங்க. யாரெல்லாம் நல்ல வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைய சம்பளத்தை கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்க மூலியமாக நிறைய வேலை வாங்கி அதன் மூலமாக நிறைய உங்களுடைய உற்பத்தியை பெருக்கி நிறைய லாபங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் எனக்கு வந்து நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க சார், எனக்கு எதிரி நிறைய இருக்காங்க, என்னை வளரவே விட மாட்றாங்க, நான் நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் செய்ய முடியும், மற்றவங்களோட நான் சூப்பராக எல்லாமே செய்வேன், பட் இருந்தாலும் என்னை எதுவும் செய்ய விட மாட்றாங்க, அதனாலேயே பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியல, எனக்கு வந்து நல்ல வர வேண்டிய பொசிஷன்லாம் வரல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்களோட உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்களுக்கு விரோதியாக மாறி உங்களுடைய வளர்ச்சியை தடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சியானோடனே அந்த எதிரிகளுடைய தொல்லைகள் குறைய போது, வேலை மாற்றம் வரும், வேலையில் பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா அந்த வேலை மாற்றம் ஒரு சிறப்பான மாற்றமாக இருக்கும். உயர் அந்தஸ்து, உயர் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அதே போல் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம் சொல்லுவோம். அந்த கலத்திரஸ்தானம் சொல்கிறது ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கீங்க அப்படின்னா நான் நீண்ட நாள் திருமணம் ஆகலை சார், நான் நிறைய பார்க்குறோம், பொண்ணு பார்க்குறோம், நிறைய பையன் பார்க்குறோம், ஆனால் எங்களுக்கு கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் வரல, எல்லா தோஷமும் இருக்குதுன்னு சொன்னாங்க, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஜாதகம் அமையலை, எனக்கு ஒரு வரன் அமையலைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அது வெளியில் தெரியாமல் இருப்பீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்குது. நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு ஜாதகம் பொருத்தம் வந்து ஓகே இதை கல்யாணம் பண்ணலான்னு டக்குன்னு இந்த குரு பெயர்ச்சி ஆனோன்னு நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து என்னென்னா உங்கள் ராசியை பார்க்கும்போது உடல்நிலை பாதிப்புகள் இருந்த விருச்சக ராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு வந்து பெண்களாக இருக்கீங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். ஒரு ஆண்களாக இருக்கீங்க, நிறைய பேருக்கு மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. சில பேருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது. இந்த விருச்சக ராசி என்பவர்கள்லாம் கடந்த காலகட்டத்தில், ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல்நிலை பாதிப்பு அடைஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வரும், மாற்றம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய மருத்துவ செலவு குறைய போகுது. இந்த மருத்துவ செலவு குறைஞ்சா கூட என்னென்னா உங்களுடைய உடம்பு பெருசாக சரியாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாதனால, உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால உங்களுடைய வேலைகள்லாம் சரியாக செய்ய முடியல, பிஸ்னஸில் கவனம் செலுத்த முடியல, வேலை செய்கிற இடத்துல என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல, இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்து இருந்த விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள், உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து நல்ல உங்களுடைய சிந்தனைகள் தெளிவாகி நானும் மற்றவங்கள மாதிரி வேலை பார்க்க முடியும், நானும் மற்றவங்கள மாதிரி பிஸ்னஸை சாதிக்க முடியுன்ற ஒரு எண்ணங்களை இந்த குரு பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு முயற்சி தடையாக இருக்கும் கடந்த காலகட்டத்தில். நான் நிறைய முயற்சி பண்ணேன் சார், எதுவுமே நடக்கலை. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வேறு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம்னு நினச்சி ஒரு ஆஃபீஸ் பார்த்தேன், கிடைக்கல. ஒரு ஸ்டாஃப் ஒன்று போடலாம்னு நினச்சி பண்ணேன், அதுக்கும் நடக்கலை. அதே மாதிரி ஒரு இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு, அந்த பணம் வரதுக்கான முயற்சிகள் பண்ண அந்த பணம் வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் குருவுடைய 5ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் விடுறதுனால முயற்சிகள் எல்லாமே திருவினை ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. சகோதர சகோதரிகள் மூலமாக லாபகரமான விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல பார்த்தீங்கன்னா தம்பி வந்து விற்க விட மாட்டார், தங்கச்சியால் பிரச்சனைகள், இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசு மாறி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, நம்ம சொத்தை பிரிச்சுக்கலாம், அதன் மூலமாக நம்ம விற்று பணத்தை எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்களே சுமூகமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் குருவுடைய 9ஆம் இடத்து பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல விழப்போகுது. அப்போ அந்த லாபஸ்தானத்தில் விழும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்க போகுது. அதான் ரொம்ப விசேஷம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட் விழுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜாக்பாட் விழும். உடனே நான் லாட்டரி வாங்கலாமா, நான் வந்து அதை பண்ணலாமா இதை பண்ணலாம்னு யோசிக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் லாபகரமாக முடியும். நீங்கள் அதை பணம் முதலீடு பண்ணுறீங்க, இல்லை பணம் ஒரு இடத்துல வர வேண்டியிருக்கு, அந்த பணம் முயற்சி பண்ணுறீங்க, அது வரும். அதே மாதிரி ஒரு இடம் விற்கணும் சார், ஒரு வீடு விற்கணும் சார், நான் அந்த வீடு விற்க முடியாமல் ரொம்ப கடனாயிட்டேன், இடம் விற்க முடியாமல் கடனாயிட்டேன், எனக்கு அதில் லாபம் வராமே இருக்குது, ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்கன்னா இந்த வருஷம் அந்த வீடு விற்கிறதுக்கு இடம் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அதில் மிகப்பெரிய லாபம் வரும். அதன் மூலமாக நீங்கள் ஒரு இடமும் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால குழந்தை பேர் தட்டி போயிட்டே இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அபார்ஷன் நடந்திருக்கும், சில பேருக்கு வந்து குழந்தை பேர் சரியாக நடக்காதனால அதை அபார்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். ஆனால் இந்த வருஷம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து நல்ல மருத்துவர் கிடச்சி, நல்ல மருத்துவம் கிடச்சி, நல்ல மருந்து கிடச்சி இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். அப்போ வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அப்போ இந்த வருஷம் ட்ரை பண்ணிங்கன்னா வெளிநாடு வாய்ப்புகள் கிடச்சிரும். இல்லை சார் நான் ஆஃபீஸ்லேயே அனுப்புகிறேன்னு சொன்னாங்க போன வருஷம்லாம், அதனால் ட்ரை பண்ணோம் அப்போல்லாம் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய ஒரு ஆளாக கண்டிப்பாக இருப்பீங்க. சார் நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், அங்கேயும் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், எனக்கு தேவையில்லாத கொஞ்சம் கடன் வந்துருச்சு, நல்ல வேலை பார்த்துருந்தேன், திடீர்னு என்னை வேலையை ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க, நான் இப்போ இந்தியா வரலாம் யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு டைம் முடிய போகுது, வீசாவுக்கு டைம் முடிய போகுதுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அங்கேயே ஒரு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரி ட்ரை மாறி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாறி ட்ரை பண்ணலாம். அதே போல் அந்த கண்ட்ரிலேயே உங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக பிஆராக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான வருஷமாக இருக்குது. அதனால் அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசாங்கத்தில் ஒரு டெண்டர் எடுக்கிறது, அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் எல்லாமே உள்ள அற்புதமான வருஷமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போது. இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு சில நட்சத்திரங்கள்லாம் சொல்கிறேன், அந்த நட்சத்திரங்களை கேலண்டர் நோட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட்டு விருச்சக ராசி என்பவர்களுக்கு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த நாட்களை கேலண்டர் நோட் பண்ணுவீங்க. அன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே போல் விருச்சக ராசி அன்பர்களுக்கு சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இந்த நாள்லேயும் கேலண்டர் நோட் பண்ணுவீங்க. அன்னைக்கும் வந்து உங்களுக்கு நிறைய லாபகரமான விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள நாளாக இருக்க போது கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகங்கள் நல்ல திசா புத்தியாக இருக்குது, யோக திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு எந்த முயற்சிகள் செய்வது சிறப்பு. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.